ஹலோ, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஒன்னா இல்லையே?
ஒட்டு கேக்குறியா?
இல்லையே.
இல்லை என்ன வேவு பாக்குறியா?
நான் எதுக்கு உன்னை வேவு பார்க்க போறேன்?
என்ன பொழப்பு இது?
இவன் நான் ஒன்றும் பண்ணலடி.
இதான் வேலையா டெய்லியும் உனக்கு?
சும்மா
அந்த அக்கா முருங்கீரை கேட்டாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பறிச்சு திரும்ப குடுத்துட்டு வரதுக்குள்ள இவ்வளவு வேலை பார்த்துருக்க நீ.
அப்ப நீ வீட்டுல இல்லாத நேரத்துல தான் நான் நோட்டை விட்டேன். அப்ப நான் உன்னை நோட்டை விட்டேனா?
வேண்டாம்.
தேவையில்லாம அந்த வார்த்தையை வாயிலிருந்து வர வச்சிடாத.
எப்பதுல இருந்து வந்துச்சு உனக்கு அந்த புத்தி? நான் தான் உன் மேல சந்தேகப்படணும், நீ எதுக்கு என்ன பண்ணிட்டு இருக்க? நான் செவத்துக்குள்ள இருக்கிற பொண்ணு கிட்ட. ஹலோ, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஒன்னா இல்லையே?
ஒட்டு கேக்குறியா?
இல்லையே.
இல்லை என்ன வேவு பாக்குறியா?
நான் எதுக்கு உன்னை வேவு பார்க்க போறேன்?
என்ன பொழப்பு இது?
இவன் நான் ஒன்றும் பண்ணலடி.
இதான் வேலையா டெய்லியும் உனக்கு?
சும்மா
என்ன நடந்துச்சு இப்ப நீ இப்ப கத்திக்கிட்டு இருக்க நீ?
என்னடா பொழப்பு இது?
என்ன பொழப்புன்னா நார பொழப்பு, இது கூடமா தெரியாது.
சொந்த வீட்டே வந்து மறைஞ்சு நின்று பாக்குறது, வேவு பாக்குறது, என்ன புத்தி இதெல்லாம்? உனக்கு எப்ப தெரியுது இந்த புத்தி எல்லாம் வந்தது?
சும்மா ஒரு 6 மாசமா.
சந்தேகப்படுறியா?
சந்தேகமா? நான் ஏன்டி உன்னை சந்தேகப்பட போறேன்?
டெய்லி இதே வேலை தானே உனக்கு?
இல்லையே. அப்படின்னா ஒண்ணு.
நான் யார் கூட பேசிட்டு இருக்கேன், என்ன பண்ணிட்டு இருக்கேன், நோட்டை விடுறதே வேலையா போச்சா உனக்கு?
ஏய் லூசு மாதிரி பேசாத.
நீ லூசா நான் லூசா?
நான் உன்னை வேவு பார்க்கல, சந்தேகப்படலப்பா. வந்து பார்த்த யாராவது வந்திருக்காங்களா வீட்டுக்கு? சரி சொந்தக்காரங்க யாராவது வந்திருந்தாங்கன்னா சரி அப்படியே வெளில போயிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு வருவோம்னு சொல்லிட்டுக்காக பார்த்தேன்.
பார்த்தனா என்ன பண்ணணும்? சரியில்லை ரவி, கொஞ்சம் கூட சரியில்லை நீ பண்றது. நீ பண்றது சரியா நீயே உன்னை பார்த்து கேட்டுக்கோ. ஏன் இந்த மாதிரி இருக்க? வேற யாருன்னா பார்த்தா எவ்வளவு கேவலமா நினைப்பாங்க.
என்னடி பண்ண இப்போ?
உன்னை நினைக்கிறத விட என்னதான் கேவலமா நினைப்பாங்க. நீ என்ன சந்தேகப்பட்டு பாக்குறதுக்கு தான் வேலை பார்க்க வந்திருக்க.
நீ எங்க போயிட்டு வர?
அந்த அக்கா முருங்கீரை கேட்டாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பறிச்சு திரும்ப குடுத்துட்டு வரதுக்குள்ள இவ்வளவு வேலை பார்த்திருக்க நீ.
அப்ப நீ வீட்டுல இல்லாத நேரத்துல தான் நான் நோட்டை விட்டேன். அப்ப நான் உன்னை நோட்டை விட்டேனா?
வேண்டாம்.
தேவையில்லாம அந்த வார்த்தையை வாயிலிருந்து வர வச்சிடாத.
எப்பதுல இருந்து வந்துச்சு உனக்கு அந்த புத்தி? நான் தான் உன் மேல சந்தேகப்படணும், நீ எதுக்கு என்ன பண்ணிட்டு இருக்க? நான் செவத்துக்குள்ள இருக்கிற பொண்ணு கிட்ட உன்ன மாதிரி நான் ஊர் சுத்திட்டு இருக்கேனா, இல்ல ஊரை மேய்ஞ்சிட்டு இருக்கேனா, திரிஞ்சிட்டு இருக்கேனா?
இல்ல குடிச்சிட்டு நல்லா வருது வாயில எனக்கு.
இங்க வர்றதா அழகான பொண்டாட்டியை கட்டினா எல்லாருக்குமே உள்ளுக்குள்ள ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருக்கும். சரியா? நானும் மனுஷன் தானே, எனக்கும் லைட்டா அப்படி இப்படி இருக்கதான் செய்யும்.
ஏ
எல்லாருக்கும் இருக்கும் ஐயா, இல்லாம இருந்தாதான் ஏன் தப்பு? இதுக்கு பேர் வந்து சந்தேகம் கிடையாது, பொசசிவ்னஸ்.
இதே காரணத்தை வச்சு
நம்மளை தவிர வேற பேசிடுவாங்களோன்ற ஒரு பயம், அடிமைத்தனமா?
இது அடிமைத்தனம். ஆமா, என்ன அடிமையா வச்சிருக்க. எங்கேயும் போக விடாம, யாரு கூட பேச விடாம, யாரு கூட மணிக்கணக்கா பேசக்கூடாது, லேடிஸ் கூட கூட பேசக்கூடாது.
அப்ப நீ அடிமை பெண் ராதாவா?
ஆமா, அடிமைதான் வச்சிருக்க.
ஓஹோ, சரி ராதா, இனிமேல் உன் இஷ்டத்துக்கு நீ இரு, நான் என் இஷ்டத்துக்கு நான் இருக்கேன்.
அது என்னதுடா உங்ககிட்ட மட்டும்தான் பேசணுமா?
இனிமேல் நான் உன்னை சந்தேகப்பட மாட்டேன், உன் மேல நான் பொசசிவா இருக்க மாட்டேன், எஃபெக்ஷனா இருக்க மாட்டேன், உன் மேல நான் ஒரு இதுவே இருக்க மாட்டேன். இனிமேல்
நீ வீம்புக்குன்னு தான் பண்ற. நான் உன்னை கேள்வி கேட்கறேன்றதுக்காக ஏன் மேல அபாண்டமா பழிய சுமத்திட்டு இருக்க நீ.
நான் என்ன ராதா உன் மேல பழி சுமத்தனேன் இப்போ? ஏன் வீட்டுல வந்து சரி டஸ்ட் கிஸ்ட் ஏதாவது இருக்கா, ஜன்னல் கம்பிலாம் கரெக்டா இருக்கா, நெளிஞ்சு இருக்கா, அந்த கண்ணாடி உடஞ்சி இருக்கா, அதை பார்த்தேன், செக் பண்ணேன். என் வீட்டை நான் ரசிச்சேன், நல்லா இருக்கு வீடு அப்படின்னு சொல்லி ரசிச்சேன் நானு.
ஏன் இவ்வளவு காலமா ஒளிஞ்சு நின்னு ரசிச்சியோ? உன் வீட்டை இப்பதான் முதல் முதலே பாக்குறிய நீ?
ஆமா,
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசப்படாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
எப்ப கட்டின வீடு இது?
நான் உங்ககிட்ட பேச்சுவார்த்தை நடத்தவே விரும்பல.
எங்க போற, எங்க போற? பதில் சொல்லு. உன்னோட வண்டவாள தண்டாலும் நீ தானே கண்டுபிடிச்ச. என்ன பண்ணிட்டு இருக்கன்ட்டு. எப்ப வந்த நீ? லேட்டா வந்தான்னு சொன்ன வர்றதுக்கு. அது என்ன?
10 நிமிஷம் தான் அதை வந்து நீ இருக்கியா இல்லையான்னு பார்த்தேன். சரி உங்க அம்மா கிட்ட ஏதாவது என்னை பத்தி புரணி பேசிட்டு இருக்கியா, இல்ல உன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஏதாவது என்னை பத்தி கேவலமா பேசிட்டு இருக்கியான்னு சொல்லி ஒட்டு நின்னு கேட்டேன்.
இல்ல, நான் நம்பவே மாட்டேன் உன்னை.
இது தப்பா?
இனிமே ஒரு செகண்ட் கூட நான் நம்ப மாட்டேன். என்ன எதுக்கு சந்தேகப்படுற?
ராதா, உன்னைய சந்தேகப்படாம பின்ன பக்கத்து வீட்டு ஆண்டிய சந்தேகப்பட முடியும்? அவங்கள சந்தேகப்பட்ட உன் புருஷன்காரன் என்னை செருப்பு அடிக்க மாட்டான்.
இவன் தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்கான்.
நான் உன்னை தான் ராதா சந்தேகப்பட்டு ஆகணும்.
இதெல்லாம் தனியா பேசு. ஆமா,
உன்னைய சந்தேகப்படாம நான் வெளியில இருக்கிறவங்கள போய் யாரை சந்தேகப்படுவேன்? சந்தேகப்படுறதுல ஒரு ஜாலியா உன் மேல.
எது இது ஜாலியா?
ஆமா, என்னுடைய பாசத்தோட வெளிப்பாடு அது.
வாழ்க்கை அழிஞ்சிரும், வாழ்க்கை போயிடும்.
வெளிப்பாடு பாசத்தோட, என்னுடைய பாசத்தை நான் உன்கிட்ட வெளிப்படுத்துறேன்.
வெளிப்பாடு இப்படி காட்டக்கூடாது, இப்படி கேட்கக்கூடாது, இப்படி நீ கேட்க கூடாது.
அத வெளிப்படுத்துறது தப்பா?
உட்கார்ந்து பேசு, டைரக்டா என்கிட்ட பேசு.
சரி இரு, உட்கார்ந்து பேசுறேன். என்ன
இந்த மாதிரிலாம் எடக்கு முடக்கா பண்ணிட்டு ஊருக்கு சுத்தி இருக்கும்.
என்ன அதான் பண்ண சொல்ற? அதான் இது பாசத்தோட வெளிப்பாடு ராதா, இது சந்தேகம் கிடையாது. ஏன் நீங்க சந்தேகமா பாக்குறீங்க?
ஏன் தேவையில்லாம கண்ட நினைச்சு உடம்ப கெடுத்துக்கிற நீ?
இதெல்லாம் தப்பு ரவி, இந்த மாதிரிலாம் இருக்க கூடாது ரவி. எதுவா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கணும் ரவி. ஏய், நான் பண்றது தப்புன்னு டைரக்டா என் மூஞ்ச பார்த்து கேளுடா.
ஏய், ஆனப்பட்ட கடவுள் ராமருக்கே சீதை மேல சந்தேகம் வந்துச்சியா?
எப்பா அந்த கதை வந்தாலும் வந்துச்சு, ஆனா ஊனா அவங்கள வச்சு ஜோடிச்சு பேசிட்டு கிடக்குறீங்க.
ஜோடிச்சு பேசல, கடவுளுக்கே சந்தேகம் வந்துச்சு தம் பொண்டாட்டி மேல. நான் ஒரு மனுஷன், எனக்கு வராதுன்றது எப்படின்னு சொல்லலாம்? வந்து ஆகணும், வரலதான் தப்பு. அப்ப நம்ம மேல அக்கறையா இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கேன். அப்படி ஆயிடாதா?
அதாவது கடவுளுக்கு ஏய் இருடா,
ஓ, அப்ப எல்லா அம்மா சொல்றாங்க, அப்ப என் மேல அக்கறையே இல்ல, அப்ப நீ என்ன சந்தேகப்பட மாட்டல, அப்ப நீ என்ன சந்தேகப்படாம இருக்கனால நீ எனக்கு அக்கறையா இல்ல என் மேல அப்படின்னு கேக்குறாங்க வெளியில.
உன்னை கீழ்ப்பாக்க ஆஸ்பத்திரி திருப்பி சேர்த்து
இவரு உன்னை சந்தேகப்பட்டாலும் உன் மேல அக்கறையா இருக்குன்னு அர்த்தம்.
யாரு சொன்னா அப்படின்னு?
நீ ஏன் அப்படி யோசிக்கிற? மாத்தி யோசி
நீ எதுவுமே கேட்கவே தேவையில்ல, என்ன நிம்மதியா விட்டாவே போதும்.
அது எப்படி முடியும்?
புரியுதா? நான் கரெக்டா இருக்கேன், எனக்கு தெரியும். நீ என்ன நம்பு, அவ்வளவுதான்.
ராதா. என்னுடைய சந்தேகத்தை நீ சந்தேகப்படுற ராதா, அதுக்கு பேர் சந்தேகம் கிடையாது.
சந்தேகப்படுறது தப்பு, இது சந்தேகத்தை வேற சந்தேகப்படுறனா?
ஆமா, பொசசிவ்னஸ்.
என்னடா இது?
உன் மேல எனக்கு ரொம்ப பொசசிவ்னஸா இருக்கேன் நானு.
இப்படியெல்லாம் காட்டாத. நான் ஒரு வேலை
நீ என்னைய விட்டு யாருக்கிட்டையும் போயிடக்கூடாது, யார்கிட்டையும் பேசிடக்கூடாது அப்படின்ட்டு.
ஐயோ எப்படாப்பா போவேன்னு எதிர்பார்த்துட்டு இருப்பேன்.
நீ உங்க அப்பா அம்மா கிட்ட பேசினா கூட எனக்கு கோவம் வருது ராதா.
ஆமா,
இவன் எதுக்கு அவங்க கிட்ட பேசுற, என்கிட்ட தானே பேசணும்னு சொல்லிட்டு அதான் ராதா பொசசிவ்னஸ்.
அப்படியெல்லாம் கிடையாது. அப்பா அம்மா கூட சேர்ந்து நம்மளை கை விட்டுருவாங்களோன்னு பயப்படுறேன்.
நீ உன் அண்ணன் தம்பிங்க கூட பேசினா கூட எனக்கு கோவம் வருது. நான் என்ன பண்ண சொல்றேன்?
ஆமா, மொக்க மாப்பிள்ள கட்டி இருக்கேன்னு சொல்லிட்டு போட்டு கொடுத்துருவானுங்களே அண்ணன் தம்பிங்க, அதனால பேச வேணாம்னு சொல்றேன்.
What can I do?
நீ ஏதாவது திருட்டுத்தனமா பண்ணிருப்ப.
சரி விடு, சரி விடு, இனிமேல் நான் சந்தேகப்படல, உன் மேல நான் வந்து அஃபெக்ஷனா இல்லை, விட்டுரு,
போ, வேற யாருமெல்லாம் இருப்பியா?
லீவ் it, போ
வேற யாருமெல்லாம் இருக்க போறேன்றதுக்காக தான் இப்படி பிளான் பண்ணிட்டு இருக்கியா?
போ. நான் அந்த தெருவில் ஒரு ஆயா இருக்காங்க, நான் அவங்கள சந்தேகப்பட்டுக்கிறேன் போயிட்டு.
நீ எப்படி என் செருப்படி வாங்க போற? எனக்கு ஏன்டா வாங்கி கொடுக்க பாக்குற?
கரெக்டா தெரினா பாரு, உன் சைஸுக்கு ஏத்த மாதிரி.
ஏன்னா அந்த ஆயா சாயந்தரமா தாத்தா கூட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கு, என்ன பேச்சுவார்த்தை இந்த வயசுலன்னு சொல்லிட்டு இப்ப சந்தேகப்பட போறேன் இப்ப நான் போயிட்டு.
அவங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு, உன்ன மாதிரி சந்தேகப்பட்டுட்டு இல்ல.
அதே எப்படி இன்னொரு தாத்தா மேல அந்த பாட்டிக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும்?
அவங்க பாரு இவ்வளவு. இன்னொரு தாத்தாவா?
ஆமா, அந்த தாத்தாவுடைய ஒய்ஃப் செத்து போய் 5 வருஷம் ஆகுது.
இன்னொரு தாத்தா,
இப்ப இந்த பாட்டி அந்த தாத்தா கூட லிங்க்ல இருக்கு.
இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியுது? அப்ப அவங்க ஹஸ்பண்ட் இல்லையா?
விசாரிக்கிறது தான் போயிட்டு வெட்டியா இருக்கான்ல,
இப்ப இந்த வியாபாரம் தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
வியாபாரமா?
ஹஸ்பண்ட் இல்லையா?
இதுதான் வேலை. அவன் இந்த பாட்டிக்கு ஹஸ்பண்ட் இல்ல, இந்த தாத்தாக்கு ஒய்ஃப் இல்லைன்னா ரெண்டு பேரும் மிங்கிலே உட்காந்துருக்காங்க.
ம்,
சந்தேகப்பட்டு வரும் போயிட்டு நானு.
ரெண்டு பேருக்கு ரெண்டு இல்ல இல்ல சேர்ந்தாது இருக்கட்டுமே, அதையும் கெடுக்க போறேன்.
என்னடி உன் மேலேயும் சந்தேகப்பட வேணான்ற, இப்ப அந்த பாட்டி மேலேயே சந்தேகப்பட வேணாங்கிற, அப்ப நான் யார் மேலே சந்தேகப்படணுமே ராதா? சந்தேகம் வந்துச்சு ராதா, எனக்கு போச்சு ராதா, அவ்வளவுதான் ராதா. ஓ, நீ தான் சந்தேகப்பட வேணாம் சொல்லிட்டல, இனிமேல் நான் சந்தேகப்படல, உன் மேல எனக்கு பாசமும் கிடையாது, அஃபெக்ஷனும் கிடையாது, நீ யாரோ கெட்டு கெட்டு போ, நான் சந்தேகப்படல போ. சந்தேகப்பட்டாலும் தப்பு, படலாலும் தப்பு.
உனக்கு என்ன ஆச்சு? ஏன் அப்படி இருக்க?
தெரியல ராதா, ஏதோ ஒரு மனநோய் வந்துச்சு ராதா எனக்குள்ள.
நல்லா டாக்டரை பார்க்கலாமா?
ஆமா, நான் என்ன சொல்றேன், உன் மேல எனக்கு சந்தேகம் வராம இருக்கிறதுக்கு நீ ஒரே ஒரு விஷயம் பண்ணு வச்சுக்கேன், சந்தேகம் வராது ராதா.
ஆ, போலாமா? என்ன விஷயம்?
மொட்டை போட்டுரு ராதா நீ.
மொட்டை பொண்ணு.
ஆமா, மொட்டையை போட்டு 2 புருவத்தை வலிச்சிடு. அது ஆல்ரெடி அங்க இல்லைன்னு வச்சுக்க, விட்டுரு. நான் என்ன சொல்றேன், மொட்டை மட்டும் அடிச்சுக்கோ, அந்த புருவத்தை அழிச்சிரு, சரியா? உன்னை ஒரு மாதிரி ஆயிடுவேன், அப்போ உன்னை எவன் வாங்க மாட்டான், நீ யார்ட்டையும் பேச மாட்டேன் ராதா. வர்றது.